வாரத்தின் முதல் நாளான இன்று ஆரம்ப வர்த்தகத்தில் நிஃப்டி 479 புள்ளிகள் சரிந்து 24,238ஆகவும், சென்செக்ஸ் 1563 புள்ளிகள் குறைந்து 79,419ஆகவும் இருந்தது. இந்நிலையில்தான் தற்பொழுது உலகளாவிய பங்குகளில் சென்செக்ஸ் நிஃப்டி வீழ்ச்சி அடைந்துள்ளது என்றும் சர்ரென சரிந்த ரூபாய் 17 லட்சம் கோடி எனவும் பலராலும் சொல்லப்பட்டு வருகிறது. அமெரிக்கா பொருளாதாரத்தின் மந்தநிலை அச்சத்தின் காரணமாக உலக சந்தைகள் வீழ்ச்சி அடைந்தன. இன்று இரண்டாவது அமர்வில் சென்செக்ஸ் மற்றும் நிஃப்டி பங்குகள் சரிந்தன. முதலீட்டாளர்களுடைய மூலதன சொத்து மதிப்பு ரூபாய் 17.24 லட்சம் கோடி குறைந்து ரூபாய் 440.13 லட்சம் கோடியாக இருந்தது. முந்தைய அமர்வில் பதிவான 457.16 லட்சம் கோடி மதிப்பீட்டை ஒப்பிடும்பொழுது ஆரம்ப வர்த்தகத்தில் நிஃப்டி 661 புள்ளிகள் சரிந்து 24,056ஆகவும், சென்செக்ஸ் 2037 புள்ளிகள் குறைந்து 78,944ஆகவும் இருந்தது. டாடா மோட்டார்ஸ் மற்றும் அதானி போர்டர்ஸ் மற்றும் M&M, SBI, JSW steel மற்றும் டைட்டன் போன்ற பங்குகள் சென்செக்ஸ் 5.4% வரை சரிந்து முதலிடத்திலும் இருந்தன. சென்செக்ஸ் 30 பங்குகளில் 28 பங்குகள் சரிவிலும் வர்த்தகமாகின. 46 நிஃப்டி பங்குகள் சரிவில் வர்த்தகமாகின. டாடா மோட்டார்ஸ், ஹிண்டால்கோ மற்றும் ONGC, Sriram finance மற்றும் JSW steel ஆகியவை நிஃப்டியில் அதிக நஷ்டமும் அடைந்தன. ஆரம்ப ஒப்பந்தங்களில் 4.37% வரை சரிந்தன. பாம்பே ஸ்டாக்ஸ் எக்ஸ்சேஞ்சில் இன்று 88 பங்குகள் 52 வார உச்சத்தை எட்டியுள்ளன. மறுபுறம் ஆரம்ப ஒப்பந்தங்களில் 42 பங்குகள் BSEயில் 52 வார குறைந்து அளவை எட்டின. அது மட்டுமல்லாது 3421 பங்குகளில் 394 பங்குகள் பச்சை நிறத்திலும் வர்த்தகமாகின. சுமார் 2891 பங்குகள் இறக்கத்திலும் வர்த்தகமாகின. 136 பங்குகள் மாறாமலும் இருந்தன. அதிகாலை அமர்வில் பங்குச்சந்தை வீழ்ச்சியடைந்ததால் சுமார் 103 பங்குகள் அவற்றின் உயர் சுற்றுகளை தாக்கின. மறுபுறம் 197 பங்குகள் தங்கள் குறைந்த சுற்று வரம்புகளை தாக்கியது சந்தையில் பலவீனமாக உணர்வையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்கா பொருளாதாரம் மந்த நிலையை நோக்கி செல்லக்கூடும் என்று பொருளாதார தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வாரம் வெளியிடப்பட்ட பலவீனமான தரவு வெள்ளிக்கிழமை அமர்வை சந்தைகளில் வீழ்ச்சியில் எதிரொலித்தது. NASDAQ composite index 417 புள்ளிகள் அல்லது 2.47% சரிந்து 16,776ஆகவும் இருந்தது. S&P 500 index 1.84% அல்லது 100 புள்ளிகள் குறைந்து 5346ஆகவும் முடிந்தது. டவ் ஜோன்ஸ் தொழில்துறையின் சராசரி வெள்ளிக்கிழமை 1.51% அல்லது 610 புள்ளிகள் சரிந்து 39,737ஆகவும் இருந்தது. அமெரிக்க சந்தையின் இந்த வீழ்ச்சி ஆசியா மற்றும் ஐரோப்பிய சந்தைகளில் எதிரொலித்தது. அது மட்டுமல்லாது ஜப்பானின் நிக்கியோ இன்று 2747 புள்ளிகள் சரிந்து 33,162ஆகவும், ஹாங்செங் 36 புள்ளிகள் சரிந்து 16,908ஆகவும் இருந்தது. தைவான் எடையிடப்பட்ட குறியீடு 1584 புள்ளிகள் சரிந்து 20,044ஆகவும் இருந்தது. திங்களன்று கோஸ்பி 182 புள்ளிகள் குறைந்து 2494ஆகவும் இருந்தது.
FTSE வெள்ளிக்கிழமை 108 புள்ளிகள் சரிந்து 8,174ஆகவும் இருந்தது. பிரான்சின் CAC 119 புள்ளிகள் சரிந்து 7,251ஆகவும், DAX 421 புள்ளிகள் குறைந்து 17,661ஆகவும் முடிந்தது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.